Naan Mudhalvan திட்டத்தின் கீழ் சிறப்பு பயிற்சிக்காக லண்டன் சென்று சென்னை திரும்பிய மாணவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலினின் கனவு திட்டமான Naan Mudhalvan திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகளுடன் வேலைவாய்ப்பு பயிற்சியும் அளிக்கப்படுகின்றன. அந்த வகையில் லண்டனில் உள்ள நியூ ஹாஸ்டல் துர்ஹாம் பல்கலைக்கழகத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக பதினைந்து பொறியியல் மற்றும் பத்து அறிவியல் மாணவர்கள் லண்டன் அழைத்து செல்லப்பட்டனர். பயிற்சியை நிறைவு செய்துவிட்டு விமானம் மூலம் இன்று காலை மாணவர்கள் சென்னை திரும்பினர். அவர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.